Bigg Shots ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு சேரமான் பெருமாள் நாயனார் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாயனார் வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். கார் கொண்ட கொடை களறிற்றறிவார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் சேர நாட்டு மன்னனாக திகழக்கூடிய ஒரு நாயனார். நம்ம நாயன்மார்கள்ல சோழர்களும் வராங்க, பாண்டியர்களும் வராங்க, சேரரும் வரார். இந்த சேர மன்னர் தான் இந்த பெருமாள் நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார். இவர் பிறந்தது முதலாகவே சிவபக்தி மீது மிகுந்த அன்பு கொண்டு அதீத காதலின் காரணமாக ஒவ்வொரு நாளும் சிவ வழிபாட்டை வந்து செய்து வரக்கூடிய ஒரு அடியாராக இந்த மன்னன் வந்து திகழ்றார். இவர் ஒரு சமயம் உலா செல்றாரு. உலா அப்படிங்கிறது தெரியும், மன்னன் வந்து வீதிகளில் வந்து உலா சென்று மக்களினுடைய குறைகளை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு அதை வந்து சரி செய்யக்கூடியது இந்த உலா. இந்த உலா வருகிற போது ஒரு சலவை தொழிலாளி ஆறுல துணிகளை எல்லாம் சலவை செய்துட்டு இப்படி எதிரில் வராரு. அப்போ அந்த காலகட்டத்தில் உவர்மண் வந்து பயன்படுத்துவாங்க சலவைக்கு. இந்த உவர்மண் என்ன ஆகுது, இந்த சலவை தொழிலாளியுடைய உடலெல்லாம் உவர்மண்ணா வெண்மை நிறத்துல இருக்கு. இந்த காட்சியோடவே சலவை தொழிலாளி வீதியில நடந்து வராரு. இப்போ எதிரில மன்னன் வராரு. இப்ப இந்த சலவை தொழிலாளியை பார்த்த உடனே அடி இந்த மன்னன் தேரிலிருந்து இறங்கி ஓடி இந்த அடியாருடைய பாதங்களிலே வீழ்ந்து வணங்கி நெறி செய்கிறார். இப்ப இதை பார்த்தவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இவர் வந்து ஒரு சலவை தொழிலாளி, இவர் இந்த சலவை தொழிலே உவர்மண்ணாகிய இந்த உவர்மண் உடலெங்கும் பூசி காணப்படுகிறது. ஆனா இவர் அடியார் என்று நினைத்து கொண்டு திருநீறு பூசி அடியார் நினைத்து கொண்டு வழிபடுகிறாரேன்னு சொல்லி இவங்க எல்லாருக்குமே குழப்பம் ஏற்படும். அப்போ மன்னன் சொல்றாரு, அடியார்கள் என்று சொன்னாலே உண்மை பொய் என்பதே கிடையாது, அடியார்கள் வேடமிட்ட அனைவருமே உண்மையானவர்கள் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த இடத்திலே சொல்கிறார். அப்படி இருக்கிற போது இந்த இடத்துல மன்னனுடைய புகழெல்லாம் பேசப்படுது. இவ்வளவு பெரிய ஒரு மன்னன் இறங்கி ஒரு அடியாருக்கு இவ்வளவு முக்கியம் கொடுக்கிறது மட்டுமில்லாமல் அடியார் வேடத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இவ்வளவு முக்கியம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசப்படுது. இப்படியே நாட்கள் பல வந்து கழிந்து கொண்டே போகிறது. இவர் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை செய்வார். என்னன்னா, தினமும் வந்து எழுந்து இறைவனை வழிபட்ட பிறகு தில்லை நடராஜ பெருமானுடைய சிலம்பு சதங்கை சத்தம் இவருக்கு கேட்குமாம். அது கேட்ட பிறகுதான் இவர் வந்து உணவு உண்ணவே போவாராம். இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த காலம் வரை எல்லா நாட்களிலும் சிவபெருமானுடைய தில்லை சதங்கை ஒளியை வந்து கேட்டு உணவு உண்டுட்டு வராரு. ஒரு நாள் இந்த சிலம்பு சத்தம் கேட்கல. இப்ப இவரும் ரொம்ப நேரம் காத்திருக்கிறாரு. இப்ப கேட்கும் அப்ப கேட்கும்னு ரொம்ப நேரம் காத்திருக்காரு. ஆனா சிலம்பு சத்தம் கேட்கவே இல்லை. அப்ப இதற்கு மேல் வாழ்ந்து என்ன பயன், ஏதோ ஒரு பெரிய தவறு செஞ்சிருக்கிறேன், அப்படி இருந்ததனாலேயே எனக்கு வந்து இன்னைக்கு சிலம்பு ஒலி கேட்கவில்லைன்னு சொல்லி தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னை அறுத்து கொண்டு இறந்து விடலாம்னு நினைத்து கொண்டு போறாரு பாருங்க. அப்போ சிவபெருமானுடைய சிலம்பு ஒலி கேட்டு அசரீரி ஒலிக்குது.
என்றைக்கும் இல்லாது இன்றைக்கு என்னுடைய நண்பன் சுந்தரர் இங்கே தில்லைக்கு வந்தார். அதனாலே நான் சற்று அவனுடைய சுந்தர தமிழிலே என்னுடைய செவியை கொடுத்து நான் மெய்மறந்து விட்டேன். அதனால தான் இன்னைக்கு வருவதற்கு தாமதமாகி விட்டதுன்னு அசரீரி ஒலி. இப்ப இதை கேட்ட உடனே சேரமான் பெருமாள் நாயனாருக்கு எப்படியாவது இந்த சுந்தரரை பார்த்தாக வேண்டும், அவரோடு நட்பு ஏற்படுத்தி கொண்டாக வேண்டும்னு சொல்லி நினைக்கிறார். அப்ப உடனே இந்த நட்பும் ஏற்படுது இருவருக்கும். இருவருக்கும் ஏற்பட்ட நட்பு அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு இணக்கமான பிணக்கமான ஒரு நட்பு. அதை வந்து ஒரு அளவிட்டு சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு அத்தனை இணக்கமான நட்பாயிடுது ரெண்டு பேர். சுந்தரர் தன்னுடைய வாழ்நாளில் செய்ய வேண்டிய எல்லா அற்புதங்களையும் செய்து முடித்துவிட்டு கேரள நாட்டில் இருக்கக்கூடிய திருவஞ்சை களத்தினுடைய சிவபெருமானை வழிபடுவதற்காக அங்கே போறாரு. அங்கே சேரமான் பெருமாள் நாயனாரும் வந்து இவரை பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது கைலாயத்திலிருந்து வெள்ளை யானை வந்து சுந்தரரை அழைத்து கொண்டு செல்வதற்காக வருகிறது. அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சேரமான் பெருமாள் நாயனார் என்னையும் தங்களோடு அழைத்து கொண்டு செல்ல வேண்டும், நானும் கைலையினுடைய அந்த தன்மையெல்லாம் உணர வேண்டும், சிவபெருமானுடைய அந்த பாதங்களிலே நானும் சேர வேண்டும் சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார் இந்த சேரமான் பெருமாள் நாயனார். அப்படியா என்று சொல்லி சுந்தரர் என்ன பண்றாருன்னா, இவர் பயணிக்கக்கூடிய குதிரையில் காதில் சென்று பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுகிறார். பஞ்சாட்சர மந்திரம் என்பது ஐந்தெழுத்து மந்திரம். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதிய உடனேயே இந்த குதிரை எப்படி வெள்ளை யானை போகிறதோ அதே வேகத்திற்கு அந்த வெள்ளை யானையை பின்தொடர்ந்து சேரமான் பெருமாள் நாயனாரை ஏற்றிக்கொண்டு இருவரும் ஒன்றாக கைலையை அடைகின்றனர். இருவரும் அடைந்த உடனேயே சிவபெருமான் வான வீதியிலே ரிஷப வாகனத்தில் உமையமையோடு காட்சி தந்து இருவரையும் ஆட்கொண்டுகிறார். சிவபெருமானை பார்த்த மாத்திரத்திலேயே சேரமான் பெருமாள் நாயனார் உலா பாடுகிறார். இந்த உலா நம்முடைய திருமுறைகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நாயன்மாருக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையிலே இவருக்கும் ஒரு இடத்தை கொடுத்து தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட அற்புதமான நாயனாரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் பெறும்படி அடியார்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மார் வாழ்க்கை வரலாறு இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷார்ட் ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.